ஃப்ரெண்ட்ஸ், துணி காய வைக்கிறதுக்கு கிளிப்பே இல்லையா? இந்த ஐடியா ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த அடிக்கிற மழைக்கு இந்த ஐடியா தோணுச்சு, அதனால தான் டக்குன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்துட்டேன். மழை நல்லா ஜோராக பெய்யுது. இந்த நேரத்துக்கு துணி காய வைக்கிறதுக்கு கொடிகளும் பத்த மாட்டேங்குது. பத்தாத டைமுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிற ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ எண்டில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் பார்த்துட்டு. இப்போ நான் இதுக்காக ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு மருந்து பாட்டில் எடுத்திருக்கேன். மருந்து பாட்டில் வந்து பிளாஸ்டிக் தான். இது ரெண்டுமே நான் தேடி தான் எடுத்தேன்னு சொல்லணும் இதுக்காகவே. இப்போ வந்து ஒரு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ண கத்தியை வந்து இந்த வாட்டர் பாட்டில் முனையில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டிப் வந்து நார்மலாக கொடியில் காய போடுறவங்களோட விட இந்த படிக்கட்டுலாம் வந்து மழை டைமில் வந்து நிறைய பேர் வந்து இங்கே காய வைக்கிற பழக்கம் இருக்குது. நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் சொல்லணும். இப்போ நான் வந்து கொடிகளில் தான் காய வச்சு காட்டுறேன். நீங்கள் கிளிப் இல்லாத டைமுக்கு கொடிகளில் இது போல் யூஸ் பண்ணலாம். நீங்கள் யோசிக்கலாம், என்ன இதெல்லாம் ஒரு ஐடியாவா, கிளிப்பே நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணிட்டு போக போகிறோம்னு நினைக்கலாம். கிளிப் வந்து கொடிகளுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். இப்போ வந்து இது போல் நீங்கள் கிளிப்பாக வந்து இதை ஃபிட் பண்ணிக்கலாம். இது போல் இடத்தெல்லாம் வந்து நம்ம கிளிப் யூஸ் பண்ண முடியாது. இந்த ஐடியாவுக்கு தான் வந்து நான் இந்த மெத்தட் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து இது போல் இடத்துல தான் காய போடுவாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை உள்பக்கமாக வச்சுட்டு இந்த மேலே வந்து மூடி போட்டு நல்லா திருகிட்டிங்கன்னா நல்லா டைட்டாக ஃபிட் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் சொல்லணும். நிறைய பேருக்கு வந்து இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காய வைக்கிறப்ப ரொம்பவே உங்களுக்கு கழண்டு வரல பாருங்கள். நான் உங்களுக்காகவே ஒரு ஷால் எடுத்துகிட்டு வந்தால் போட்டேன். நீங்கள் பெட்ஷீட் தலை எது வேணாலும் யூஸ் பண்ணி இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் உங்களுக்காக ரெண்டு எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்ககிட்ட வேஸ்ட்டாக இருக்கிற வாட்டர் பாட்டிலாம் இது போல் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.